வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கிள்ளிக்குடி தாலுக்கு பேசுகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்மளுக்கு பல சந்தேகங்கள் இருக்குது, அதை பற்றி தான் நம்ம கேட்க போகிறோம். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ்டோட சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பான முறையில் பதிலளிப்போம். அதுவும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த வெள்ளை கழிச்சலை பற்றி தான். நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்மளுக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம கோழிகள், அதுவும் இல்லாமல் சேவல், இந்த மாதிரி ஒரு குஞ்சு, ஆனால் வேறு வேறு நோய்கள் தான் ஏற்பட்டுச்சு. ஆனால் இடைவேளை ஒரு பத்து நாள் இல்லாட்டி எட்டு நாள் அந்த மாதிரி டைம் கொடுத்துச்சு. நம்ம தான் கொஞ்சம் கவனிக்காமல், அதுவும் இல்லாமல் நம்ம போட்ட மருந்தெல்லாம் ரெகுலராக போடாமல் ஒரு நாள் போடுறது அப்புறம் இன்னொரு நாள் போடாதன்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம சூழ்நிலை அந்த மாதிரி உருவாகிடுச்சு. அந்த ஒரு காரணத்தினாலே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இது ஆயிடுச்சு. நம்ம போட்டது எல்லாமே நம்ம இதுதான் போட்டோம் இயற்கை முறையில். அதாவது எப்படின்னா இயற்கை முறையில்னா இந்த வெங்காயம் அப்புறம் தயிர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கலந்து அரிசியில் போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாப்புல தான் போட்டோம். இந்த கோழி குஞ்சுக்கு வந்து ரெக்கை தொங்கல்ன்றாங்க. அதனால் நம்ம வந்து என்ட்ரோஃப்ளாக்சின்ற ஒரு மருந்தை வந்து நம்ம போட்டோம். இதுவும் கொஞ்சம் நல்லா இது சரியாகி வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் ஆக்டிவ் ஆச்சு, ஆக்டிவாகி நல்லா ஓடி ஆடி விளாண்டுச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு என்னாச்சுன்னே தெரில, அதனுடைய கழிச்சல் முதற்கொண்டு வெள்ளை கழிச்சலாக இருக்குது, கொஞ்சம் பச்சை கழுத்தில் மாறிச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு இறந்து போயிடுச்சு. இந்த கோழி வளர்ப்பில் சவாலாக இருக்கிறது ரொம்பவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு கோழி வந்து முட்டையை போட்டிருக்கு, வேறு இடத்துல போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு வந்து வச்சோம். அதுவும் வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சோம், ஒரு பேசன் மாதிரி வச்சோம். அந்த பேசனில் இருக்க ரெண்டு முட்டையும் அப்படியே தூக்கி உடச்சி போட்டுருச்சு. உடச்சி போட்டு மித்த எல்லா முட்டையும் கீழே தள்ளி விட்டுருச்சு. அதை நம்ம திரும்பியும் நாளைக்கு வந்து சரி செய்யணும். ஏன்னா இருந்த இடத்துல நம்ம அந்த முட்டையை தூக்கி வச்சு அந்த கோழியை வந்து நம்ம அடக்கி வைக்கிறாப்புல இருக்கும். ஏன்னா எதனால் இப்படி பண்ணுதுன்னே தெரில. ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் அந்த கோழிக்கு இதுதான் அந்த முட்டை போட்ட பருவம்னு சொல்லலாம். அதாவது வயதிற்கு வந்த பருவம்னு கூட சொல்லலாம். இதுதான் அந்த முதல் முறையாக இந்த முட்டைகள் அடைக்கு உட்கார ஒரு சூழ்நிலைன்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தான் வெள்ளை கழிச்சலாக கழிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக இருந்துச்சு. இந்த கோழி குஞ்சு வந்து பச்சை நிறத்தில் கழிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக ஆச்சு. ஆனால் திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரில, ஆனால் இறந்து போச்சு. இந்த மாதிரி கோழிகளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அறியாத விஷயங்கள் பல இருக்குது. உங்களுக்கு எதுவும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பான முறையில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதையும் நம்ம செஞ்சு பார்ப்போம். ஏன்னா இயற்கை முறையில் நம்ம இப்போ ரெண்டு நாளைக்கு, அதாவது வாரத்துக்கு ரெண்டு முறையாச்சும் கண்டிப்பான முறையில் நம்ம போடுற மாதிரி தான் இருக்குது. அது எப்படின்னா நம்ம அரிசியோட வெங்காயம் அப்புறம் வெங்காயத்தோடு சேர்த்து மஞ்சத்தூள் அப்புறம் தயிர் இந்த மாதிரிலாம் கலந்து அப்படியே மிக்ஸி இல்லாட்டி அம்மியில் அரைச்சி அதுக்கப்புறம் அதை அரிசியில் பிசைஞ்சு கோழிகளுக்கு கொடுக்குறோம். இதை நல்லாவே சாப்பிட்டுட்டு வருதுங்க. இப்போதைக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இதே இதை நம்ம வந்து கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருந்தால் தான் நல்லாவும் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் எங்கள் சுற்று வட்டார பகுதியில் இந்த மெடிசன்ற ஒரு இதே இல்லாத மாதிரி தான் காமிக்கிறாங்க. எதனாலன்னே தெரில. இந்த ஒரு என்ட்ரோஃப்ளாக்சின் மட்டும்தான் இருக்குன்றாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஒரு மாத கோழி குஞ்சுகளுக்கு வந்து லசோட்டா மட்டும்தான் இருக்குன்றாங்க. இதுலேயும் நிறையா தடுப்பூசி மருந்துகள்லாம் இருக்குது. எஃப் ஒன் இருக்குது, ஐபிஐடியோ என்னமோ ஒன்று சொல்லுவாங்க, அது இருக்குது. அப்புறமேட்டு எஃப் ஒன் சொல்லியாச்சு, ஆர் டூ விகே, அப்புறம் மூணு மாதத்திற்கு ஒரு முறை இந்த வெள்ளை கழிச்சல் இதுக்காண்டி போடுவாங்க. இந்த எந்த மெடிசனுமே வந்து ஸ்டாக்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம இதாக இருக்குது. நம்ம சூழ்நிலை அப்புறம் சுற்று வட்டாரமும் அப்படி தான் இருக்குது. தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.